வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் 200க்கு மேல் வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் ஒரு வகை கற்பனை ஓட்டமே என்றாலும் ஏதோ ஒரு உண்மையை சுட்டி காட்டுவதில் உண்டாகின்ற நாட்டமே. என் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பதிவிறக்கம் செய்து நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதையாம் உரியவள் வலிமை எப்படி இருந்தது என்பதை காண்போமா? குறையொன்றும் ஏற்படவில்லை என்ற அளவிற்கு ரகு என்பவரை சுற்றி யாவும் முன்பு அமைந்து இருந்தன. தன்னிடம் பரிவு காட்ட உணவு உடை உறையுள் யாவும் வழங்கக்கூடிய அன்பான சுற்றங்கள், மற்றவருக்கு கிடைக்காத பாக்கியங்கள் யாவும் ரகுவை போகுமிடமெல்லாம் நல் கவனிப்பு என்ற பெயரில் வலம் வந்து கொண்டுதான் இருந்தன, இன்றளவும் உள்ளன என்று சொல்ல வேண்டும். அமைதியான வீட்டுச் சூழல் இருக்கும் தற்போதைய இடத்தில் இரத்த பாச சொந்தங்கள் தாங்கி நிற்கும் அரவணைப்பு ஆயிரம் இருந்தாலும் நல்ல சாப்பாட்டில் உப்பு உரைப்பு இல்லாதது போன்ற உணர்வுதான் இன்றைய பொழுது ரகுவின் மனதுள். காரணம் என்ன காண்போம். காற்றோட்டம் ஏசி இருந்தாலும் மனதளவில் ஒரு வகை புழுக்கமே. நாளாக நாளாக சுடும் சூரியன் ஒளியும் வாட்டி வதைக்கும் குளிர்காற்றும் கூட ரகுவிற்கு அது அது உள்ளபடியே தன்னை தாக்கிடவே இல்லை. தற்போது தன்னை சுற்றியிருக்கும் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை பார்க்கும் போதெல்லாம் அவளின் உருவம் செயல் மட்டிலுமே தலைதூக்கி அவனுள் தலைவிரித்து ஆடி நின்றது என்றே சொல்லலாம்.
அன்றவள் கைப்பட்ட எல்லா பொருள்களும் அவன் பார்வையில் படும்போதெல்லாம் அவள் தொட்டு புழங்கிய அந்த காட்சிகளே அவனை இன்றளவும் வட்டமிட்டு நின்றன. தங்களின் உரிமை உள்ள இடத்திலிருந்து தங்களவர்கள் வசிக்கும் வெளியூர் இல்லங்களுக்கு முன்பு அவ்வப்பொழுது வந்து போவதும் உண்டு. வந்த இடத்தில் அப்போது அவள் இருந்த, அமர்ந்த, உறங்கிய, நடமாடிய இடங்களை தற்போது ரகு காண்கின்ற போதும் ரகுவிற்கு அப்போதும் அவள் நிழலானது நினைவு ஓட்டங்களே எங்கும் பரவி நின்றன. அவள் உடல் மறைந்தாலும் அவள் சுவாசம் மட்டும் நாளும் தனது நெஞ்சத்துள் இருந்து கொண்டேதான் இருந்தது. சில நேரங்களில் அவளினும் வயதானவர்களை தற்போது அவன் காணும் போதெல்லாம் இவர்களுள் ஒருவராக அவர்களுடன் நாளும் என்னவளும் சேர்ந்து உயிர் கூடிய உடலோடு இருக்க நடமாடக்கூடாதா என்ற பரிதாப ஏக்க உணர்வுதான் மேலோங்கி நின்றது மற்றவர்களை காணும் போதெல்லாம். இவளது உடலை மட்டும் என்னிடமிருந்து பிடுங்கிச் சென்று விட்டானே படைத்தவன் என்ற கவலையும் வாட்டி வதைக்காத நாட்களே கிடையாது. இயல்பான எல்லா இயல்பு ஊக்கங்களும் தற்போது அவள் தாங்கிய உடல் வடிவில் அருகில் காண முடியாத நிலையை யாவும் அற்றே போனது போல் அவனுக்கும் ஆயிற்று. அவள் அருகில் இருந்தபோது அவனுள் இருந்த மறைந்து நின்ற வலிமை தற்போது அவனுக்கு இல்லாது போயிற்று. கொஞ்சிடும் மொழி கேட்டு மகிழ்ந்தவள் எங்கே என்ற திரைப்பட பாடலை செவிமடுக்கும் அளவிற்கு அவன் நிலையாயிற்று. நெஞ்சம் குமுறி கதறி அழ வேண்டும் போல் தோன்றினாலும் சொந்தங்கள் உள்ள தற்போதைய சூழலான அந்த இடத்தில் அவர்களையும் தன் துயரத்தால் மனவேதனைக்கு உள்ளாக்கிட வேண்டாம். தான் விம்முவதை பார்த்து மற்றவர்களும் அழத் தொடங்கினால் அது அவளின் தற்போது வலம் வந்து கொண்டிருக்கும் அவள் உயிராம் அந்த ஆத்மாவை நோகடித்து விடும் என்பதால் அவள் உள்ளபோது அவளுக்கு நாளும் அளித்த இன்பத்தை சிதைக்காமல் தன் அழுகையால் தற்போதும் கூட அவளுக்கு அந்த இடத்தை கொடுக்க கெடுக்க விருப்பமில்லை. கண்களை விட்டு மறைந்தாலும் நெஞ்சத்தை விட்டு நீங்காமல் உள்ள அவளை மறந்தால்தானே அவளை மீண்டும் நினைப்பதற்கு என்ற நிலைப்பாடுதான் ரகுவிற்கு நாளும் நாளும். உள்ளபோது யோசித்து பார்க்காத அவளின் உரியவளின் வலிமையை, ஆம், அவள்தான் அவன் இதயத்துடிப்பு என்பதை ரகு தற்போதுதான் தான் வாழும் இடங்களில் நினைத்து தம் நெஞ்சை கண்ணீரால் நனைத்து பார்ப்பதே அன்றாட வேலையாகவும் ஆயிற்று. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்களே, எல்லா அன்பு பரிமாற்றங்களையும் அவள் உணரும்படியாக வெளிப்படையாய் அப்போதே எல்லாவற்றையும் செய்திருக்க வேண்டுமே என்று தற்போது அவனுக்கு தோன்றி நின்றது. இந்நிலை தடுமாற்றத்தை தற்போது சேர்ந்து வாழும் எந்த தம்பதியர்களும் அனுபவித்து பார்க்கும் நிலை வந்துவிடக்கூடாது என்று எண்ணினான். சேர்ந்து வாழும்போது தெரியாத நல்ல பல செய்திகள் அவள் பிரிவில் சோர்ந்து போகும்போதுதான் தெரிய வருமோ என்றும் சிந்திக்கலானான். இந்த கேள்விக்குறியும் அவனுள் வந்து போகாத நிமிடமோ வினாடியோ கிடையாது என்றே சொல்லலாம். அதிகாலையில் அவள் எழும் அதே நேரத்தில் பழக்கத்தால் தாம் எழ நேர்ந்தாலும் கண் விழித்தவுடன் அவளது நிஜ முகத்தை காண முடியவில்லையே என்ற ஏக்கத்துடன் செல்போனில் பதிவு செய்துள்ள அவளது உருவத்தை மட்டுமே கண்டு இன்று சற்று ஆறுதல் அடைய வேண்டிய நிலை உள்ளது. தற்போதைய சூழலில் அவள் இருக்கும்போது அத்தகைய உணர்வுகளை வெளிப்படையாய் காட்டிக்கொள்வதில்லை. நிஜ உருவ வலிமை தற்போதுதான் புரிய வருகின்றது. அவள் பாசத்தோடு தொட்டு கொடுக்கும் காப்பியை அலட்சியத்தால் அல்லது நல்லதொரு வேறு யோசனையால் மேஜை மீது வைத்துவிட்டு செல் என்று முகத்தில் அடித்தது போல் சற்றென்று சொல்லி இருவர் பாசநேச உணர்வுகளையும் வெளிப்படையாய் காட்டிக்கொள்வதில்லையே அப்போது. கிணற்று தண்ணீர் தானே என்ற மேம்போக்கு தற்போது அந்த கிணற்று தண்ணீரும் இல்லாது வற்றிவிட்டதே. என் செய்வான் பாவம். அந்த நேசக்கரத்தால் இனி வாழ்நாளில் அக்காப்பியை நேரடியாக பெற்றிட முடியுமா? நாம் சுவைக்கும் அழகினைக் கண்டு மறைந்து நின்று பூரிப்பு கொள்ளும் அவள் வதனத்தை இனி நான் எங்கே சென்று தேட முடியும் என்ற கவலையே தற்போது அவனுக்கு மேன்மேலும் அதிகரிக்கத் தொடங்கிற்று.
தற்போது அவளினும் அன்புமிக்க நம் சொந்தங்கள் கொடுக்கும் காப்பியை வாங்கி பருகினாலும் வயிறு நிறையும். ஆனால் மனம் முழுமையாய் சில நேரங்களில் நிறைவது இல்லையே. அப்படி நிறைவுக்காக அந்த காப்பியை அவள் நிழற்படத்தில் உள்ள அவள் வாயில் சற்று ஒரு துளி தன் விரலால் தொட்டு வைத்து அவளும் தற்போது காப்பி அருந்துகிறாள் என்ற உணர்வோடு மகிழ்ந்து நின்றான். மற்றவர் கொடுக்கும் பானங்கள் தொண்டையில் தற்போது சற்றென்று உள்ளே செல்லாமல் கழுத்தளவில் தொண்டையில் நிற்கின்றதே. காரணம், அந்த பானங்களின் சுவை மறைந்த அவளை அல்லவா நினைவு ஊட்டுகின்றது. தற்போது அவள் நினைவு வர நாம் குடிக்கும் காப்பியை முதலில் அவள் நிழற்படத்திற்கு அருகில் வைத்து வணங்கி பிறகுதானே குடிக்கின்ற சூழல் ஏற்பட்டுவிட்டது. அவளும் பருகிட வேண்டுமென்ற ஆவலும் தூண்டுகின்றதே. அவள் உயிருடன் நிழலாய் உள்ளபோதே அவளையும் அருகில் அமர வைத்து தானும் அமர்ந்து சேர்ந்து அவள் அளித்த காப்பியுடன் இருவரும் அன்புடன் விடாது பல நாட்கள் பருகி பழகியிருக்கலாமே. சில நாட்கள் பல காரணங்களால் அவ்வாறு செய்ய இயலாமல் போனதே. அந்த விடுபட்ட நாட்களை இனி ஈடு செய்ய முடியுமா? காப்பியிலும் அவள் வலிமை புரிகிறதே என்று ஏங்கினான். அப்படி அன்றைய பொழுது ஓடியது. உரியவளின் வலிமையை பிறகு எவ்வாறு நினைத்து பார்த்தான் என்பதை பகுதி 2இல் காண்போம். இந்த பகுதி 1 இத்துடன் நிறைவடைகிறது. தொடர்ச்சியை பகுதி 2இல் காணுங்கள்.